இந்த மேடையில் நான் பதிவு வேண்டிய விஷயம் ஒன்று, எனக்கு சிறப்பாக அமைஞ்சதுன்னா ஒளிப்பதிவாளர் செழியன், என் நண்பர். நண்பர்னா என் ஊர்க்காரர், நாட்டரசன்கோட்டை, நாட்டரசன்கோட்டையில் என்னுடைய ஊர் நண்பர். ஆரம்ப காலத்தில் நாங்கள் தென்றல் என்ற கையெழுத்து பிரதி, அப்புறம் அடுத்தது யார், அப்புறம் நாடகம்லாம் போட்டு ஊரில் ஒரு வழி பண்ண ஊரை நான் உதவிக்குள்ளே சேரணும்னு நான் ஊர் கிளம்பும் கிளம்பும்போது நண்பர் செழியனும் நண்பர் கவிஞர் ஐயப்ப மாதவனும் ரெண்டு பேரும் தான் என்னை ட்ரெயினில் ஏற்றி வழி அனுப்பி வச்சாங்க. அப்படி வந்தவன் தான் நான் இங்கே. இந்த மேடையில் செழியனுக்கும் ஐயப்ப மாதவனுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணா அஜயன் பாலா வந்து மிக மிகச்சிறந்த ஒரு மனிதர். முதல்ல அவருக்காக வாழ்த்தத்தான் நான் இங்கே வந்திருக்குது. சிங்கமல்லி என்ன சொல்லும்போது, புருஷ பற்றி சொல்லும்போது அஞ்சு ரூபா டாக்டரு, பத்து ரூபா டாக்டரு, பாஞ்சு ரூபா டாக்டர் சொன்னாப்புல. அஞ்சு ரூபா டாக்டர் சொல்லுங்கள், பாஞ்சு ரூபா டாக்டர் சொல்லுங்கள், பத்து ரூபா டாக்டர் சொல்லிடாதீங்க. பத்து ரூபானாலும் இன்றைக்கி பிரச்சனை, பத்து ரூபான்னு சொல்ல முடியாது இன்றைக்கி. அதனால் சிங்கமண்ணே நீங்கள் பத்து ரூபான்னு சொல்லி அவர் மாட்டி விட்டுறாதீங்க, உங்களை கைது பண்ணிடுவாங்க பார்த்து. மாதிரி இவர் ஐயன் பாலா வந்து செழியனுக்கு ஒரு ரூபா கொடுத்தாரு, நான் ஒரு பத்து ரூபா கொடுத்துருக்கலாம், அங்கேயும் பிரச்சனை தான், பதினோரு ரூபா கொடுத்துருக்கலாம். செழியன் நானும் சேராததுக்குன்னா இவங்களுக்கு ஓகே, அஜயன் பாலாவுக்கு ஒரு பாலமந்திர மாதிரி ஒரு ஆள் வேணும். பேரரசுக்கு செட் ஆகாது. எஸ்பி முத்துராமன் எப்படி பாபு சார் மாதிரி ஆளோ, எப்படி எஸ்பி முத்துராமனுக்கு நான் பேசுனா தான் அடிப்பாங்க, அது மாதிரி நமக்கு செட் ஆகாது. திருப்பி ஒன்று நீங்கள் மாறிங்க, இல்லை நான் மாறிக்கணும் செழியன். அஜயன் பாலா பற்றி சொல்லணும்னா சினிமாவில் ரெண்டு வகை தான் டைரக்டரில், ஒன்று படைப்பாளி, இன்னொருத்தர் படிப்பாளி ப்ளஸ் படைப்பாளி. இந்த மிஸ்கின் சார், வெற்றிமாறன் இவர்களெல்லாம் படிப்பாளி ப்ளஸ் படைப்பாளி. அந்த வகையில் தான் அஜயன் பாலா அவர்களும் நிறைய இலக்கியங்கள் படிப்பவர், நிறைய கதைகள் படிப்பவர், நிறைய படிச்சுட்டு இன்றைக்கி ஒரு டேரக்ஷன் வந்திருக்கிறாரு. அதில் கண்டிப்பாக இந்த மயிலாஞ்சி மிகப்பெரிய வெற்றி அடைய.